அப்பா அப்படிங்கிறது வந்து உதயநிதிக்கு மட்டும் வேணா அப்பாவாக இருக்கலாம், ஒரு நல்ல அண்ணனா கனிமொழிக்கு இருக்கலாம்.
யாருக்கு அப்பா அவரு? உதயநிதிக்கு அப்பா அவரு. அது மக்கள் வரி பணத்துலேருந்து செய்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் சொந்த பணத்தில் வந்து செய்யலையே அவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு.
அந்த ஃபீல் வரணும். அவங்கள சொல்லிட்டா போதுமா? அதை நாங்கள் சொல்லணும். ஸோ அப்பான்னு சொல்ல மாட்டேன்.
அப்பா மாரி ஃபீல்லாம் எனக்கு தெரியல.
அப்பா அப்பா நீங்கள் சொல்கிறீங்க, இந்த சின்ன பசங்களாம் குடிக்குது. இப்போ நீங்கள் ஒரு அப்பா அப்படி தான் பண்ணுவாங்களா?
நம்ம தமிழக முதல்வர் mkstalin அப்பா அவர்கள் வந்து ம- தமிழ்நாட்டோட மக்கள் எல்லாரும் அவர் அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி கூப்பிடுறீங்க அவரை?
யாருக்கு அப்பா அவரு? உதயநிதிக்கு அப்பா அவரு. எங்களுக்கெல்லாம் ஏன் அவர் அப்பா வர்றாரு? நாங்கள் ஏன் அவர் அப்பான்னு கூப்பிடணும்? அங்கங்கே பெத்த பிள்ளைங்கள அப்பா அப்பான்னு கூப்பிட்றத யோசிக்கிறாங்க. இவர் யார்? இவர் ஒரு முதலமைச்சர், இவர் எதுக்கு நம்ம அப்பான்னு கூப்பிடணும்? அவர் முதலமைச்சர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்ல, இளைஞர்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சனால எல்லாரும் அவர் அப்பாவா பாக்குறாங்க, அது ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லி.
இளைஞர்களுக்கு நல்லது ந நிறைய செஞ்சுருந்தாருன்னா அவர் மக்கள் பிரதிநிதி, மக்களுக்கு செய்து தான் ஆகணும். அது மக்கள் வரி பணத்துலேருந்து செய்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் சொந்த பணத்தில் வந்து செய்யலையே அவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு. அது செஞ்சுட்டா அப்பான்னு கூப்பிடணுமா? அப்படி ஒன்றும் கிடையாது. அப்பான்னு ஒன்றும் கூப்பிடணும் அவசியம் கிடையாதுல்ல. அப்பான்னு நம்ம சொந்த அப்பாவை தான் கூப்பிடணும், வேறு யாரையும் கூப்பிடக்கூடாது. அது முறையே கிடையாது. அது
அப்பா இதை பார்த்தாருன்னா வருத்தப்படுவாரு, ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
அவர் வருத்தப்படுறதுக்கு இது ஒன்றும் கிடையாது. எனக்கு எங்கள் அப்பா எனக்கு ஒஸ்தி. அவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் நாட்டு முதலமைச்சர், அவ்வளோதான்.
ஓகே.
இவர் அப்பாவா பார்க்க மாட்டீங்களா அவரை?
அவர் ஏன் நான் அப்பான்னு பார்க்கணும்?
ஆ.
எங்கள் அப்பாவை நான் எங்கள் அப்பாவை பார்த்தா போதுங்க.
ஆ.
அவர் ஏன் நான் அப்பான்னு பார்க்கணும்? அவர் நாட்டு முதலமைச்சர், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் வேற என்ன சொல்ல முடியும்?
இல்ல, அவர் நீங்கெல்லாம் அப்பான்னு கூப்பிடுறத பெருமையா நினைக்கிறாரு.
நாங்கள் கூப்பிடல, நாங்கள் வந்து அப்பான்னு அவரை கூப்பிடல. அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது.
அவரோட மகனை வந்து எல்லாரும் அண்ணான்னு அழைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
உங்களை கூட தான் நான் அண்ணன்னு கூப்பிட்றேன். அது ஜென்ரலாக கூப்பிட்றது, அது தப்பு கிடையாது. எல்லாரையுமே அண்ணன் தான் கூப்பிடுவேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அண்ணன் கூப்பிட்டேன், அது ச சகஜமான ஒரு விஷயம் தானே. அப்பான்றது வேற இல்லை. இப்போ ஒரு மரியாதைக்கு வயசில் பெரியவர் வர வச்சு வாங்கப்பா போங்கப்பான்றது அது வேற, அப்பான்றது வேற.
வணக்கம் சார்.
தமிழகத்தோட சிஎம் இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாருமே வந்து இளைஞர்கள்லாம் அப்பாவா பாக்குறாங்களாம்.
ஆமா. ஆ.
அது அவங்களுக்கு வந்து பெருமையா இருக்காம். நீங்க அவங்கள எப்படி பாக்குறீங்க?
அப்புறம் அந்த போஸ்டிங் முதலமைச்சர் அவ்வளோதான் பார்க்குறோம். அப்பாவெல்லாம் நாங்கள் நினைக்கல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் அந்த அளவுக்கு எங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு எங்களுக்கு எதுவும் செஞ்ச மாதிரி தெரியலையே. அப்படி எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
சரி, எல்லாம் செ- நினைச்சதெல்லாம் செஞ்சா அப்பாவை பார்ப்பீங்களா?
அந்த ஃபீல் வரணும். அவங்கள சொல்லிட்டா போதுமா? அதை நாங்கள் சொல்லணும். எனக்கு அந்த ஃபீல் வரல. எனக்கு எதுவும் கிடைக்கவே இல்லை கவர்மெண்ட்லேருந்து. எனக்கு ரெண்டுக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அம்மாவுக்கு நானும் ரெண்டு பொண்ணு தான். அப்படி எதுவும் எனக்கு கவர்மெண்ட் எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ஸோ நாங்களாக வேலைக்கு போய் நாங்களாக சம்பாரித்து நாங்களாக தான் பார்த்துக்குறோம். கவர்மெண்ட்டோட சலுகை இந்த பஸ் பேர் எங்களுக்குலாம் பத்தாது சார். இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம். எங்கள் அஞ்சு பேருக்கு யாருக்கும் கிடைக்கவே இல்லை.
எல்லாருக்குமே
எனக்கு கிடைக்கல. அதனால நாங்கள் அப்படி சொ அப்பான்னு சொல்ல மாட்டேன்.
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச இளைஞர்கள்லாம் இல்லை உங்கள் வயசு பொண்ணுங்கள்லாம் அவங்கள வந்து அப்பாவை பார்க்குறாங்களா?
சாரி, இல்லை.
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 ஒரு அப்பான்ற உறவு வந்து ரொம்ப புனிதமானது.
ஆமாம்.
நம்ம எல்லாரையும் அப்பாவை பார்க்க முடியாது.
சொல்லாமல் செய்கிறது அப்பான்னு சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம பார்த்தாலே அது ஃபீல் புரிஞ்சிட்டு செய்கிறது அப்பா.
அவர் தான் பேட்டி கொடுத்துருக்காரு. நாங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்கலையே. அப்பான்னா அவருக்கு அதுக்கு உண்டான செயல்முறை ஏதாவது இருக்கிற மாதிரி தெரியல. அப்பான்னு சொல்கிறாரு அவர். அவங்க அப்பா அப்பான்னு சொல்லலாம். அவங்க அப்பா வந்து கலைஞர் வந்து அப்பான்னு சொல்லலாம். ஒரு மக்கள் மேலே ஒரு அன்பு இருந்தது, மக்களுக்கு என்ன செய்யணும் ஒரு இருந்தது. டெய்லி காலையில எழுந்து பேப்பர் படிப்பார். அவர் அண்ணனுக்கு ஒன்று நியூஸ் என்னன்னு ஒரு தெளிவுபடுத்துவார். நல்லது கெட்டது யோசிப்பார். இவர் அப்பான்ற தகுதியில் ஒன்றுமே பண்ணலையே. கலைஞர் சொல்கிறீங்கன்னா அது ஓகே. கலைஞர் வந்து காலையிலேருந்து இன்றைக்கி என்ன நியூஸ் வந்தது அப்டேட்லேயே இருந்துகிட்டே இருப்பார். அது அப்போ பசங்க மேலே ஒரு பாசம் இருந்தது. ஆனால் இவர் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. அது இவரே தான் சொல்லிக்கிறார். மற்றவங்க சொல்லணும் அப்பான்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லணும். நான் என்ன அப்பான்னு நினைக்கிறேன் இவரே சொல்லிக்கூடாது.
அப்போ இளைஞர்கள்லாம் அப்பான்னு சொல்கிறதுக்கு தகுதி இல்லாதவரா சார் அவர்?
தகுதி இருக்கா இல்லையா நான் சொல்ல முடியாதுல்ல, அது அவரே தான் சொல்லணும். இப்போ நான் இது அவருடைய அவருக்கும் அவங்க அப்பாக்குள்ள விதிமுறை நான் சொல்லிட்டேன். இது இருக்குதா இல்லையான்னு அவர் தான் சொல்லணும். இன்னைக்கு வராத மாதிரி எதை சொல்லி எதை பண்ணியிருக்காங்க ஒன்றுமே தெரியல. என்ன நடக்குது எது நடக்குது அவருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஏதோ போகிறாரு வராரு அவ்வளோதான். அப்டேட் இருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம புள்ள அது மாதிரி கஷ்டப்படுது அப்படின்னு உடனே அப்பான்னு அதை முடிவு எடுத்திருப்பீங்கல்ல. அப்பா அப்பா நீங்கள் சொல்கிறீங்க. இந்த சின்ன பசங்கள்லாம் குடிக்குது. அது வயசானவங்க குடிக்கிறாங்க, ஒரு மன அழுத்தத்துக்கு குடிக்கிறாங்க, அது ஓகே. இந்த சின்ன பசங்கள்லாம் குடிக்குது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன வரைமுறை பண்ணி ஒரு அப்பா அப்படி தான் பண்ணுவாங்களா? ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்க. பெரிய பிள்ளை அப்பா என்ன பண்ணுவாங்க, சரி இவன் கொஞ்சம் புத்திசாலி நல்லா இருப்பான். சின்ன குழந்தை மானிட்டேட் பண்ணுவாங்க. இப்போ சின்ன பசங்க பதினெட்டு வயசு கீழே பசங்களாம் ச சர்வசரமாக தண்ணி அடிக்குதே. இப்போ அவங்களுக்குலாம் எங்கேருந்து கிடைக்குது மது? நீங்கள் இந்த சரளமாக பண்ணும்போது தான் ஈஸியாக கிடைக்குது. அதை அதுக்கு ஒரு முறைமுறை பண்ணணும். பண்ணாமல் நான் அப்பா அப்பா என்ன கூப்பிட்றாங்கன்னா அது நீங்களே சொல்லிக்கூடாது அப்பா அப்பான்னு சொல்லி மக்கள் சொல்லணும். இந்த அப்போனா பசங்க கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்க மாட்டாங்க. அது அவருக்கு தெரியணும், நம்ம காரணமாக இருக்கிறா இல்லையான்னு சொல்லிட்டு. டாஸ்மாக் இருக்குது, நிறைய போதை வஸ்து சொல்கிறாங்க. எவ்வளோ விஷயம் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி. எதை நீங்கள் எதை பார்த்து எதை நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்க? ஏதாவது ஆக்ஷன் எடுத்தீங்க அப்பா இதை பண்ணி இதை பண்ணம்மா அப்படின்னு ஒன்றும் பேப்பரே படிக்கிறா இல்லையான்னு எனக்கு தெரியல.
அவருக்கு பெருமையாக இருக்குதுன்றது நல்லது தான். அதே சமயத்தில் மகனுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்குதுல்ல, தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னற்றான் கொல்லெனும் சொல்லுன்னு குறள் இருக்குது. அதன்படி அவர் மகன்களுக்கு எவ்வளோ, எனக்கு கூட இப்போ வேலை இல்லை, வேலை இல்லாத இளைஞர்களை ஒருத்தர், எனக்கு அந்த மகளிர் உரிமை தொகை மனைவிக்கு வந்து கிடைக்கல. அப்போ அது எல்லாம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்பா சந்தோஷப்பட்டாருன்னா பரவாயில்ல. எதுவுமே செய்யாதா எனக்கு பிள்ளைங்களா, என் பிள்ளைங்க சந்தோஷப்படுத்தி நான் அப்பான்னு கூப்பிட்றாங்க. என்ன கூட எவ்வளோ பசங்க அப்பான்னு தான் கூப்பிடுதுங்க. நானும் வயசானவன் தானே, ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. அப்பான்னு கூப்பிடுறதுனால சந்தோஷம் இல்லை, பிள்ளைக்கு என்ன செய்யணுன்றது செஞ்சுட்டு அதில் மகிழ்ச்சியாக இருக்குது தான் அப்பாவுக்கு. நிறைய பேர் வேலை இல்லை, வறுமை, அங்கே போனால் இங்கே கான்ட்ராக்டில் வேலை செய்கிறாங்க, விலைவாசி உயர்வு, ரேஷன் கார்டில் மகளிருக்கு எல்லாருக்கும் கொடுத்து தான் சொல்கிறாரு, யாருக்கும் தரல. எங்கள் ஒய்ஃபு கூட வரல, நான் கூலி வேலை செய்கிறேன். ஐம்பது நூற்றம்பது ரூபா தான் கரண்ட் பில்லு கட்டுறேன். எனக்கு கம்ப்யூட்டரில் மேல்முறையீடு செஞ்சால் அது ரொம்ப சொத்து அதிகமாக வந்து யாரெல்லாம் அரு மேல்முறையீடு செஞ்சாலும் வந்து பார்க்கல. அப்போ அரசாங்கம் வந்து இன்னும் சரியில்லாமல் தான் செய்யுது. நான் அந்த கட்சியில் இருந்தேன், எனக்கே கிடைக்கல. அப்போ மற்றவங்களுக்கு நான் இவன் கூட அந்த கட்சிக்காரன் எனக்கு வரலன்றது அதுவும் எனக்கு அசிங்கமாக தான் இருக்குது. அந்த அங்கே அப்பா சரியாக இருந்தாருன்னா மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. அதனால் மன்னன் சரியாக இருக்கணும் இல்லையா? அப்போ தான் மக்களை மகிழ்ச்சி அடைவாங்க. தாழ்மை அப்பா சரியில்லை, அவர் சந்தோஷப்படுறாரு.
அப்பா அப்பா சரியில்லைன்றீங்களா?
ஆனால் மக்கள் அப்பான்று நாங்கள் சந்தோஷப்படணும்ல, அதுதானே எங்களுக்கு. எங்கள் அப்பா எல்லாம் செஞ்சாருன்னு சந்தோஷப்படணும். எனக்கு ஒன்றுமே இல்லையே, கூலி வேலை செய்கிறோம், ஒரு கிலோ அரிசி இன்றைக்கி என்ன விலை விற்கிது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. எங்கள் அப்பா எனக்கு இன்னும் செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
சமீபத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது இளைஞர்கள் பூரா என்னை அப்பாவா பார்க்குறாங்க, அப்பான்னு கூப்பிடுறாங்க, அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
சொல்லுங்கள்.
நீங்க இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஸோ விளம்பரத்துக்காக சொல்லிட்டு நிறையா பண்ணுறாரு சார். இருபத்தி ஆறு எலெக்ஷனுங்கிறது வந்து அவருக்கு வெரி டவுட்ஃபுல். ஆக்சுவலாக மக்கள்லாம் வந்து ரொம்ப அதிருப்தியாக தான் இருக்காங்க. அதனால் ஏதோ ஒரு வகையில் வந்து இளைஞர்களை கவரணும் அப்படிங்கிற மாதிரிக்கு தான் பேசுகிறாரு ஆக்சுவலாக. இதெல்லாம் எப்படின்னா, அவர் அப்பா வந்து கலைஞர்னு கூப்பிட்டாங்க, பேர் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு மரியாதையாக இருந்தது. தந்தை பெரியார் அப்படின்லாம் சொன்னோம். இப்போ வந்து இவருக்கு ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்து அது நிலச்சதுன்னா பரவாயில்ல. அன்னைக்கு அம்மா அப்படிங்கிற ஒரு டைட்டில்னால அவங்க வந்து முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இவரோட எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. தான் அப்பா அப்படின்னு மாதிரி சொல்லி இவரே பிரபலப்படுத்திக்கிறார் ஆக்சுவலாக. ஆனால் அம்மா அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட இது வந்து இவருக்கு வராது. பப்ளிசிட்டிக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இவர் சொல்கிற மாதிரி யாரும் கூப்பிட போகிறதில்ல. கூப்பிட்டாலும் கழக கண்மணிகளை தவிர்த்து யாரும் கேட்க போகிறதில்ல. That's all.
ஒரு அப்பா அப்படின்றவருக்கு என்ன தகுதி இருக்கணுமோ அந்த தகுதி முதல்வர் அவர்களுக்கு இருக்கா சார்?
ஒரே வாரத்தில் இல்லைன்னு சொல்லிடலாம். இல்லை, கிடையாது.
எதனால சார் அப்படி சொல்றீங்க?
அவர் அப்பா அப்படிங்கிறது வந்து உதயநிதிக்கு மட்டும் வேணால் அப்பாவாக இருக்கலாம், ஒரு நல்ல அண்ணனா கனிமொழிக்கு இருக்கலாம். ஆனால் பொதுமக்களுக்கு பொறுத்தளவுக்கு அவர் வந்து அப்பாங்கிறது வந்து என்னால் ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி பையனுக்கு வந்து அண்ணா அப்படிங்கிற ஒரு டைட்டில் வாங்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, உதய் அண்ணா உதய் அண்ணான்ட்டு. இதெல்லாம் பப்ளிசிட்டி தானே வழி வந்து how far it is going to bear fruit for him I do not know. This my view. So people may have different view. But என்னை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நடக்கக்கூடிய அரசியலை பற்றி தான் பேசுனேன் வழி I don't I am not much interested in politics. பாலிடிக்ஸில் interest இல்லைன்னா இந்த பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் தான் பைத்தியம். That's all. Thanks.